ஓம் கணபதியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். கஜமுகனே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும். நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்க கணபதியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்க கணபதியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். எட்டு திசைலிங்கங்களே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பிரதோஷ தின சிவ பூஜையே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பிரதோஷ கால நந்தி பூஜையே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பிரதோஷ தின சிவ பூஜையே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பிரதோஷ கால நந்தி பூஜையே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜனாகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கஷ்ட நஷ்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய்நொடியற்றா வாழ்க்கையும் இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திற்றருள்வாயிறைவா. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் மகா சனி பிரதோஷ பூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திற்று அருள்வாயிறைவா. பிரதோஷ தின சிவ பூஜா பலம் நந்தி பூஜா பலம் சதுர்திச நந்திகளை பூஜித்த பலன் நான்கு கருவறை லிங்கங்களை பூஜித்த பலன் நான்கு கருவறை நந்திகளை பூஜித்த பலன் சதுர்திச நந்திகளை பூஜித்த பலன் சனி பிரதோஷ பூஜா பல சித்தி உலக மக்களுக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவாம். அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஓம் நந்தீஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். நந்தி தேவாய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சனி பிரதோஷ சிவ பூஜையே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சனி பிரதோஷ தின நந்தி பூஜையே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். நந்தி தேவாய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். நான்கு கருவறை நந்திகளே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். நான்கு கருவறை நந்திகளே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். நான்கு கருவறை லிங்கங்களே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். நான்கு கருவறை நந்திகளே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். நான்கு கருவறை நந்திகளே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் நாடி வந்த காரியங்களெல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்டவரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயறைவா. சனி பிரதோஷ தின சிவபூஜாபலம், நந்தி பூஜாபலம், பிரதோஷ கால சிவபூஜாபலம், நந்தி பூஜாபலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாயறைவா. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மானவ சிவாய மா நம சிவாய ஓம். சீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.